ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையிலான ஐந்தாவது ஒரு நாள் போட்டியை இந்தியன் அணி லாஸ் பண்ணதோட இந்த தொடரையும் இழந்திருக்காங்க. இந்த போட்டி முடிஞ்சிட்ட பிறகு கேப்டன் விராட் கோலி பேசியிருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கேப்டன் விராட் கோலியை பொறுத்த வரைக்கும் என்ன பேசியிருந்தாருன்னா, கண்டிப்பாக இந்த தோல்வியை ஏற்றுக்கவே முடியாது. கடைசியாக விளையாடின 3 போட்டிகள்லையுமே நாங்கள் தோல்வி அடைஞ்சிருக்கோம். கண்டிப்பாக பல வெற்றிக்கான வாய்ப்புகள் வந்து இந்த தொடரில் எங்களுக்கு இருந்துச்சு. சில தவறான வாய்ப்புகளை நாங்கள் மிஸ் பண்ணதுனால இந்த ஒரு தோல்வியை வந்து நாங்கள் வந்து பெற்றிருக்கோன்ற மாதிரி சொல்லியிருந்தார். கடந்த சில மாதங்களாகவே ஆஸ்திரேலிய அணி மிக சிறப்பான ஒரு அணியாக மாறி இருக்கு. பழைய வந்து தடங்கல்களை வந்து அந்த அணி மாற்றி இப்போ ஒரு சிறப்பான அணியாக விளையாடி இருக்காங்க. கண்டிப்பாக வந்து இப்போதைக்கு வந்து இந்த அணி வெற்றிக்கு எல்லாமே தகுதியான அணியாக இப்போ மாறி இருக்காங்க. கடைசியாக விளையாடின 3 போட்டிகள்லையுமே ஆஸ்திரேலிய அணிக்கு கடுமையான ஒரு ப்ரெஷர் இருந்துச்சு. ஏன்னாக்கா ஒரே போட்டியில் அந்த அணி தோற்றுருந்தாலும் கூட அந்த அணி தொடர எடுக்கிற வாய்ப்பு இருந்திருக்கும். பட் அதை வந்து அவங்க வந்து பண்ணாமல் நல்ல ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. எனவே வந்து உலகக்கோப்பையை வந்து கருத்தில் கொண்டு இதில் பண்ண சில தவறுகள் எல்லாம் கண்டிப்பாக வந்து மாற்றிக்கிட்டு ஒரு சிறப்பான ஒரு அணியாக வந்து வருவோன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து கடைசியாக விளையாடின 3 போட்டிகள்லையுமே பவுலிங்லேயும் பேட்டிங்லேயுமே கூட ஸ்ட்ரகிள் ஆகிருக்கோம். இதுலேருந்து கண்டிப்பாக பல பாடங்களை புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக உலகக்கோப்பைக்கு நல்லாவே தயாராகும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. என்னதான் விராட் கோலி சொல்லியிருந்தாலும் சொந்த மண்ணில் வந்து ஆஸ்திரேலியா அணிக்கு வந்து தொடரை வந்து கொடுத்தது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னாக்கா வந்து ஆஸ்திரேலியா அணியை பொறுத்த வரைக்கும் ஒரு டஃபஸ்ட்டு சைடாக இருந்த ஒரு காலகட்டத்தில் விட்டுருந்தா கூட பரவாயில்ல. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா பவுலிங்கில் எல்லாருமே புதுசு, அதே மாதிரி பேட்டிங்லும் வந்து அனுபவம் இல்லாத பேட்ஸ்மேன்கள். ஆனாலும் கூட அவங்களே வந்து வெற்றியை வந்து பெறாங்கன்னும் போது இந்தியன் அணி யோசிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தோல்வியிலேருந்து நீங்கள் என்ன பார்க்குறீங்க? அதை மறக்காமல் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.